வணக்கம், நான் ஜோதிடர் astrokannan. இந்த பதிவில் நாம கடகராசிக்கு குரு பெயர்ச்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம். கடகராசிக்கு லாபஸ்தானத்துல குரு வந்திருக்காரு. லாப குரு, அந்த பேர்லயே உங்களுக்கு தெரியும். குரு லாபஸ்தானத்துல வரும்போது எதிலும் வெற்றி, எல்லாத்திலையும் ஒரு முன்னேற்றம், லாபம், மேன்மை இப்படி சொல்லலாம். இந்த இருபத்தி நாலு இந்த குரு பயிற்சியில் இந்த ரிஷபத்தில் இருக்கக்கூடிய குருவானவர் அடுத்த பயிற்சி வரைக்கும் ஒரு வருட காலத்துக்கு உங்களுக்கு ரொம்ப சாதகமாகவும் ரொம்ப சிறப்பான பலனை தர வாய்ப்பு இருக்கு. குறிப்பாக பணம் சார்ந்த விஷயங்கள் மிக சிறப்பாக இருக்கும். பணம் கொடுக்கல் வாங்கல இருந்த பிரச்சனை தீரும். வரவேண்டிய பணம் இருந்தால் வரும். தொழில் வேலையில் இருக்கவங்களுக்கு நல்ல முன்னேற்றம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா உத்தியோக உயர்வு, ஊதிய உயர்வு, அதாவது ப்ரமோஷன் இன்கிரிமெண்ட் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். இடமாற்றம் தொழிலில் செஞ்சால் கூட வேலையில் செஞ்சால் கூட அதுலேயும் உங்களுக்கு நன்மைகள் அதிகம் கிடைக்கும். இந்த குருவுடைய அமைப்பு சாதகமாக இருக்கும்போது சுபகாரிய தடைகள் விலகும். குறிப்பாக திருமணம் நடைபெறாதவர்களுக்கு திருமணம் நடைபெறும். திருமண நிகழ்ச்சிகள் அல்ல இருக்கக்கூடிய தடைகள் விலகும். அதோட குடும்பத்திலும் பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். கணவன் மனைவி உறவு நிலையில் இருந்த பிரச்சனைகள் சரியாகும். உறவுகளோடு இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் சரியாகும். குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்பு தாமதப்பட்டவர்களுக்கு, அது தடையா இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டு. சகோதரர் வழியில பிரச்சனை இருந்தால் அது சுமூகமாகக்கூடிய ஒரு காலகட்டம். நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள்ல வெற்றி அதிகம் கிடைக்கும், எளிதாகவும் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமா இருக்கும். ஒரு பக்கம் உங்களுக்கு அஷ்டமச்சனி ஒரு பக்கம் போயிட்டு கடகராசி இருந்தாலும் இந்த குரு சாதகமா வர்றதுனால அதனால் ஏற்படக்கூடிய தீமைகளை பெரும்பகுதி குறைப்பார், நன்மைகளை அதிகம் செய்வார். அப்ப எடுக்கக்கூடிய காரியங்கள் எதுவாக இருந்தாலும் முன்பு செய்ததுக்கு இப்ப செய்யும்போது அந்த முயற்சிகள்ல வெற்றி எளிதாக கிடைக்கும். முன்பு ப முன்பு பலமுறை செய்த முயற்சி செய்த விஷயங்கள் இப்போது ஒரு ஒரு சில முயற்சிகள்லேயே வெற்றி கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டு. குழந்தைகளால் நன்மை ஆதாயம் உண்டு. குழந்தைகளுக்கு நன்றாக இருக்கும். பங்கு சந்தையில செயல்படக்கூடியவர்களுக்கு கொஞ்சம் சிறப்பான ஆதாயம் கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டு. அதோட சுற்றுலா சென்று வரக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும். வெளிநாடு, வெளிமாநிலம் இங்கு சென்று வரக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. உங்கள் தொழில் ரீதியாகவோ அல்லது சுற்றுலாவோ சென்று வரக்கூடிய வாய்ப்பு, அதனால நன்மையும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. தொழில் பார்ட்னர் சொல்லக்கூடிய கூட்டாளிகள் அல்லது நண்பர்களோட பிரச்சனை இருந்தால் அது சுமூகமாகக்கூடிய ஒரு காலகட்டம் இது. முன்பே சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா திருமணம் சார்ந்த எல்லா விஷயங்களும் தடை இருக்கவங்களுக்கு அது நீங்கக்கூடிய அமைப்பு உண்டு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வேற்று மொழி பேசக்கூடிய நபர்கள் அல்லது வேறு சமயத்தை சார்ந்தவர்கள், இவர்கள் மூலம் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இது இருக்கும். உறவுகளோடு இருந்த பிரச்சனை, குடும்ப நபர்களாக இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம், அதோடு இருந்த பிரச்சனைகள்லாம் சுமூகமாகக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. உங்களுடைய வழிகாட்டியாக இருக்கக்கூடிய குரு என்று சொல்லக்கூடிய ஸ்தானத்தில் இருக்கவங்க, தொழிலில், வேலையில் அல்லது வியாபாரத்தில் அல்லது நீங்கள் ஆன்மீகத்தில் உங்களுக்கு குருவாக இருக்கக்கூடிய ஒரு அவர்களுடைய ஆசி கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. தந்தை வழியில் இருக்கக்கூடிய சொத்துக்களில் பிரச்சனை இருந்தால், சொத்துக்கள் இருந்தால் முதல்ல அந்த சொத்துக்களில் பிரச்சனை இருந்தால் அது சுமூகமாகி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. தந்தை வழி உறவுகளோடு இருந்த பிரச்சனை குறையும். எதிர்பாராத பணவரவு அப்படிங்கிறது இருக்கு. நீங்கள் கொடுத்திருந்த பணமாக இருக்கலாம் அல்லது உங்களுக்கு வர வேண்டிய பணமாக இருக்கலாம், ஏதோ ஒரு வகையில் பணம் வரக்கூடிய அமைப்பு உண்டு. இந்த காலகட்டத்தில் பண வருமானத்தில் எந்த தடையும் இல்லை, அதில் குறுக்கீடுகளும் இருக்காது. தேவைக்கு அதிகமாகவே பணம் வரக்கூடிய அமைப்பில் இருக்கும். அந்த பணம் சேமிப்பும் சேமித்துக் கொள்வதும் அல்லது பயனுள்ளதாக மாற்றிக்கொள்வதும் உங்களுடைய விருப்பம், உங்களுடைய திட்டமிடுதலில் இருக்குது. ஆக பண வருமானம் சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறக்கூடிய அமைப்பு உண்டு. மற்றபடி தடைகள் எல்லாம் விலகும் போது மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் புத்துணர்ச்சியாக உணரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அப்போது இந்த கடகத்துக்கு வெற்றி மேல் வெற்றி தான். இதில் இந்த ஒரு வருடத்துக்கு உங்களுக்கு பல வகைகளில் நன்மைகள், ஆதாயங்கள் இதெல்லாம் கிடைக்கும். இதோட உங்க உங்களுடைய ஜாதகத்தில் நல்ல திசாபுத்திகள் என்பது நடந்தால் இந்த குரு பயிற்சினால நன்மைகள் அதிகம் பல மடங்கு பெருகும். சற்று சாதகமில்லாத திசாபுத்திகள் இருந்தால் கூட இந்த குரு பயிற்சியானது அதில் இருக்கக்கூடிய தீமைகளை குறைக்கும், நன்மைகளை அதிகப்படுத்தும். அப்போ இந்த கோச்சார கிரகத்தோடு நம்ம ஜாதகத்தில் உள்ள திசாபுத்திகள், கிரக நிலைகளையும் பார்க்கணும். இது ஒரு குறிப்பிட்ட அளவில் பர்சன்டேஜ், ஒரு சதவீதம்னா அதுவும் இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. அப்போ இது உங்களுக்கு ரொம்ப சிறப்பான ஒரு அமைப்பில் இந்த குரு பயிற்சி இருக்குது. இந்த இருபத்தி நாலில் ரிஷபத்துக்கு வரக்கூடிய குரு கடகராசிக்கு நன்மைகளை அதிகம் செய்வார். நன்றி, வணக்கம்.